இப்ப நாங்கள் எங்க போறோம்னு சொல்லி பாத்தீங்களா, Kondavil காணி ஒன்று விற்பனைக்கு இருக்குது. திருநெல்வேலி சந்தையில இருந்து Kondavil பக்கமா வரைக்க நியூவே ஷாப்பிங் மால் இருக்குது. நியூவே ஷாப்பிங் மாலுக்கு வந்து எதிர்பார்க்க ஒழுங்குக்கு தான் அந்த காணி இருக்குது. சங்கமம் YouTube Channel நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நாங்கள் எங்க போறோம்னு சொல்லி பாத்தீங்களா, Kondavil காணி ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அங்கதான் போறோம். வாங்க போயிட்டு பார்க்கலாம். இப்ப நாங்க வந்து இந்த லொகேஷனுக்கு வந்துட்டோம். இந்த லொகேஷன் எங்க இருக்குன்னு சொல்லி பாத்தீங்களா, திருநெல்வேலி சந்தையில இருந்து Kondavil பக்கமா வரைக்க நியூவே ஷாப்பிங் மால் இருக்குது. நியூவே ஷாப்பிங் மாலுக்கு வந்து எதிர்பார்க்க ஒழுங்குக்கு தான் அந்த காணி இருக்குது. அதே நேரம் இங்காலி பக்கம் Kondavil சந்தையில இருந்து திருநெல்வேலி பக்கமா வரைக்க எதிர்பக்கமா சிங்கிள் பிளஸ் இருக்குது. சிங்கிள் பிளஸுக்கு ஆப்போசிட்ல ஹைலிஸ் அக்ரிகல்ச்சர் இருக்குது. அதுக்கு பக்கத்து ஒழுங்கைக்கா இந்த காணி இருக்குது. அந்த ரோட்ல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துல இந்த காணி இருக்குது. இந்த ஒழுங்க பாத்தீங்கன்னா நேரவே அவங்க அந்த காணிக்கு தான் போகுது. வாங்க போயிட்டு பார்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா நாங்க காணி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். உள்ள போயிட்டு என்ன மாதிரி காணி இருக்குன்றதை போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த Land வந்து பலாலி ரோட்டில் ஃபார்ம் ஸ்கூல் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல இப்போ பிரபலியம் பெற்று வருகின்ற அம்மாச்சி உணவகத்துக்கு அண்மையில் இருக்குது. இந்த ஏரியா இப்போ ஒரு பிஸ்னஸ் ஏரியாவாக மாறி வருகிறது. அந்த அடிப்படையில் இந்த காணிக்கு முன்னால் சிங்கர் கம்பெனி இருக்குது. அதை விட ஃபுட் சிட்டி நிறுவனங்களும் இருக்கின்றன. அதை விட ஹெய்லிஸ் கம்பெனி இருக்குது. அதுக்கு அண்மையில் தான் இந்த காணி அமைந்திருக்குது. அது வந்து பலாலி ரோட்டில் இருந்து 13 அடி பாதையோடு இருக்கிறது. இது இந்த பரப்பளவு 10 பரப்பு. இந்த 10 பரப்பும் சுற்றவர மதிலெல்லாம் அமைக்கப்பட்டு உள்ளுக்கு வந்து நாங்கள் ஒரு ஒரு வாட்சர்ஸ் ரூமும் கட்டியிருக்கிறோம். அதுக்குரிய எலக்ட்ரிசிட்டி வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. அப்படியான ஒரு இடம் வியாபார அல்லது புதிய முதலீட்டு திட்டங்களுக்கு ஒரு பொருத்தமான ஒரு இடமாக இருக்கும். இது இந்த விலை வந்து ஒரு பரப்பு 2.1 மில்லியனாக இருக்கும்.
இன்னைக்கு வந்து ஒரு காணியை பார்த்த நாங்கள். இந்த காணி வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யா தேவரன்.